Thank you, Anagha. Next, can we have the bold and stunning Raiza to speak few words? Yes, நீங்க தான் Raiza.
Hi guys, I think எல்லாரும் எல்லாமே சொல்லிட்டாங்க. இப்போ சொல்கிறதுக்கு உண்மையாக ஒன்றுமே இல்லை. என்ன பேசுறது? Hi, how is everybody? We are good. Happy to see you. என்ன சொல்லாரு? Okay, great. Thank you Manu. Actually இது மனுவோட படம். ஸோ எல்லாரும் மனுக்கு தான் thanks சொல்லணும். ஏன்னா அவங்க ஒரு ப்ரில்லியண்ட்டான படம் எழுதியிருக்காங்க, ஒரு ப்ரில்லியண்ட்டான படம் யோசிச்சிருக்காங்க. அந்த ஐடியா யோசிச்சதுக்காக அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். ஏன்னா இது அவங்க ஐடியா அண்ட் நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்களோட ஐடியாவை ஒரு உண்மையாக மாற்றிருக்கோம். ஸோ நமக்கு ஒரு கைத்தட்டல். And yeah, <laughs> I mean, Silva Master, of course, action, amazing. Charu, Shravanti, நம்மளோட பழைய கேங், எஃப்ஐஆர்லேருந்து எல்லாருமே ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். அருள் சார். ஸோ எல்லாரும் பேசிட்டாங்க, இவ்வளோ தான். நம்ம எல்லாரும் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம், ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கோம். படம் வரும்போது நீங்களே பார்ப்பீங்க அண்ட் நீங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ண போகிறீங்க. அவ்வளோதான். Thank you so much guys.
Super, அவ்வளோதான். Next, can we have Athulya to speak few words?
எல்லாருக்கும் வணக்கம். First of all, press and media உங்க எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks for coming. And எங்களோட producers Lakshman sir and Venkatesan sir, thank you so much for making me a part of this film. And Mister X எனக்கு எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். Thank you so much Venkatesan sir. Manu, thank you so much. என்னோட கெரியரில் எனக்கு வந்துட்டு இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கேரக்டர். ஸோ இது என்னால் பண்ண முடியும்னு என் மேலே நம்பிக்கை வச்சு இவ்வளோ பெரிய ஒரு கேரக்டர் நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கீங்க. So thank you so much. And more than a friend, like more than a director, ஒரு நல்ல ஹியூமன் பீயிங், ஒரு நல்ல ஃப்ரெண்டு வந்து கடவுள் எனக்கு இந்த மிஸ்டர் எக்ஸ் படம் மூலமாக கொடுத்துருக்காங்க. Thank you so much. And Arya sir, thank you so much. ஏன்னா நாங்கள் ஷூட் பண்ணும்போது day and night, day and நைட்டுன்னு ரொம்ப டஃப்பாக ஷூட் போயிட்டு இருக்கோம். ஈவன் தோ அந்த டைமில் கூட அவர் வந்து ஃபுட்டேஜஸ் எல்லாம் பார்த்துட்டு கால் பண்ணி, இங்கே நீங்கள் நல்லா பண்ணியிருந்தீங்க, இங்கே இது பண்ணீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தார். அண்ட் ஆல்சோ லைக் ஃபுட் அப்படின்னா வந்துட்டு நான் ஆர்யா சார் தான் பார்ப்பேன். ஸோ டயட் ஃபுட்னாலும் ஆர்யா சார் பார்க்கலாம். அண்டு ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்ணுன்னாலும் அவர்கிட்ட தான் போயிட்டு கேட்பேன். ஸோ அந்த மாதிரி அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தார். Thank you so much. And Gautham Karthik, seriously first எனக்கு வந்துட்டு கௌதம் கார்த்திக் பார்த்து.